இடைத்தேர்தல்கள், கார்பரேஷன் எலெக்ஷன், கவுன்சிலருக்கு நம்ம எல்லாம் வார்டு வார்டா போயிருக்கோம். என் கால் தலைவர் கால் படாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு 20 ஆண்டு காலம் நாம் கடுமையாக உழைத்திருக்கிறோம். நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. எங்கள் நிர்வாகிகள், எங்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி உறுதியாக இந்த முறை அமைப்போம். அந்த கூட்டணி மகத்தான கூட்டணியாக அமைப்போம். அந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்று அந்த வெற்றி கனிகளை நம் தலைவர் காலடியிலே பதிய வைக்கும் நாள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி நாள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே நீங்க எல்லாரும் உறுதியா இருங்க, நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2026 தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று நம்மளுடைய திருப்பரங்குன்றம் முருகன் முன்னாடி இருந்து நான் சொல்றேன் இது. அதனால நிச்சயமாக இது நடக்கும். உங்க அண்ணியா இல்ல, உங்க அம்மாவா, உங்க மருமகளா, உங்க வீட்டு பொண்ணா இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்ற, நிச்சயமாக நாம் வெல்வோம், சாதனை படைப்போம், வெற்றி அடைவோம். மீண்டும் மதுரையில் இந்த 2 தொகுதிகள் இல்லாம இன்னும் நிறைய கவுன்சிலர்களையும் வென்றெடுப்போம் என்று உங்க எல்லாருக்குமே தெரிவித்துக் கொண்டு, என்னை வரவேற்ற அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நமது நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நீங்கள் அனைவரும் கடலூர் மாநாட்டில் வந்து வரணும். உங்களை நான் அங்கு இருந்து உங்களை வரவேற்பேன். கேப்டன் ஆலயத்திற்கும் வர வேண்டும் என்று சொல்லி, நமது முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று திருப்பரங்குன்றம் முருகனுக்கு எதிரில் அவரோட வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி மகத்தான வெற்றி பெறுவோம். நம்பிக்கையோடு இருங்கள், நாம் ஜெயிப்போம் என்று சொல்லி என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இடைத்தேர்தல்கள், கார்பரேஷன் எலெக்ஷன், கவுன்சிலருக்கு நம்ம எல்லாம் வார்டு வார்டா போயிருக்கோம். என் கால் தலைவர் கால் படாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு 20 ஆண்டு காலம் நாம் கடுமையாக உழைத்திருக்கிறோம். நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. எங்கள் நிர்வாகிகள், எங்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி உறுதியாக இந்த முறை அமைப்போம்.
அந்த கூட்டணி மகத்தான கூட்டணியாக அமைப்போம். அந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்று அந்த வெற்றி கனிகளை நம் தலைவர் காலடியிலே பதிய வைக்கும் நாள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி நாள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே நீங்க எல்லாரும் உறுதியா இருங்க, நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2026 தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று நம்மளுடைய திருப்பரங்குன்றம் முருகன் முன்னாடி இருந்து நான் சொல்றேன் இது. அதனால நிச்சயமாக இது நடக்கும். உங்க அண்ணியா இல்ல, உங்க அம்மாவா, உங்க மருமகளா, உங்க வீட்டு பொண்ணா இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்றேன். நிச்சயமாக நாம் வெல்வோம், சாதனை படைப்போம், வெற்றி அடைவோம். மீண்டும் மதுரையில் இந்த 2 தொகுதிகள் இல்லாம இன்னும் நிறைய கவுன்சிலர்களையும் வென்றெடுப்போம் என்று உங்க எல்லாருக்குமே தெரிவித்துக் கொண்டு, என்னை வரவேற்ற அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நமது நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நீங்கள் அனைவரும் கடலூர் மாநாட்டில் வந்து வரணும். உங்களை நான் அங்கு இருந்து உங்களை வரவேற்பேன். கேப்டன் ஆலயத்திற்கும் வர வேண்டும் என்று சொல்லி, நமது முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று திருப்பரங்குன்றம் முருகனுக்கு எதிரில் அவரோட வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி மகத்தான வெற்றி பெறுவோம். நம்பிக்கையோடு இருங்கள், நாம் ஜெயிப்போம் என்று சொல்லி என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.